அஜித்தே கடவுளே அப்படின்ற கோஷம் ரொம்ப நாளாவே எழுப்பப்பட்டு இருக்கு அப்படின்னே சொல்லலாம். இதுக்கு ஆக்டர் அஜித்குமார் ஒரு அறிக்கை விட்டிருக்காரு. என்ன விட்டிருக்காரு அப்படின்னா, ரீசெண்டா முக்கியமான நிகழ்ச்சிகள்லையும் பொது வெளிகள்லையும் அநாகரிகமா தேவையில்லாம எழுப்பப்படுற கடவுளே அஜித்தே அப்படின்ற இந்த கோஷம் என்ன கவலையடைய செஞ்சிருக்கு. என்னோட பெயரை தவிர்த்து என்னோட பெயரோட வேற எந்த முன்னோட்டும் சேர்க்காம அழைக்கப்படுறதுல தான் நான் துளியும் உடன்படலை. என்னோட பேர்ல மட்டுமே நான் அழைக்கப்பட வேண்டும் அப்படின்னு விரும்புறேன். எனவே பொது இடங்கள்ல மக்கள் அதிகம் கூடுற இடங்கள்ல அசௌகரியத்தை ஏற்படுத்துற இந்த ஒரு செயலை நிறுத்துவதற்கு உங்களோட ஒத்துழைப்பை நான் அன்புடன் வேண்டுகிறேன். என்னோட இந்த கோரிக்கைக்கு உடனடியா மதிப்பு கொடுப்பீங்க அப்படின்னு நம்புறேன். யாரையும் புண்படுத்தாம கடினமா உழைத்து உங்களோட குடும்பத்தை கவனிச்சுக்கோங்க. சட்டத்தை மதிக்கிற குடிமக்களா இருங்க. உங்களுக்கும் உங்களோட குடும்பத்தினருக்கும் அழகான வாழ்க்கை அமைய வாழ்த்துக்கள். வாழு அண்ட் வாழ விடு அப்படின்ற மாதிரி அஜித்குமார் இப்போ இந்த ஒரு அறிக்கையை விட்டிருக்காரு. ஏற்கனவே நிறைய இடத்துல அஜித்தே கடவுளே அப்படின்ற கோஷம் எழுப்பப்பட்டு இருக்கு அப்படின்றது நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒண்ணுதான். இந்த ஒரு சூழ்நிலை தான் அஜித் இந்த மாதிரி ஒரு அறிக்கையை கொடுத்திருக்காரு. இப்போ Vidaamuyarchi, good bad ugly, car race அப்படின்னு ரொம்பவே பிஸியா இருக்க அஜித் எல்லாத்துக்கும் நடுவுல இப்ப ரீசெண்டா கூட சென்னைக்கு வந்துட்டாரு. அந்த ஒரு வீடியோ கூட வைரலாச்சு. இப்போ இவர் விட்ட இந்த ஒரு அறிக்கை ரொம்பவே வைரல் ஆயிட்டு இருக்கு.